ரஹீம். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில அமைப்பாளர் முகமது எம் சுலைமான் மன்பாய் அவர்களின் மகன் மணமகன் அப்துல் அஹத் அவர்களுக்கும் மகள் மணமகள் யாஸ்மின் அவர்களுக்கும் வலிமா நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றி நடத்தி கொண்டிருக்கும் சமுதாயத்துக்காக, சமுதாய சிந்தனைக்காக குரல் கொண்டிருக்கும் இந்தியாவில் ஒரே ஒரு அமைப்பு சொல்லப்போனால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கும் சுன்னத் ஜமாத்தின் போர்வால் சுன்னத் ஜமாத்தின் கொள்கையில் உலமாக்கள் உலமா பெருமக்கள் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இன்று பெரியவர்கள் உலமாக்களும் இந்த சமுதாயத்துக்காக குரல் கொண்டு கொண்டிருக்கும் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக்கின் தூணாக சேர்ந்து கொண்டிருக்கும் நமது தலைவர் காதர் மைதீன் அவர்கள் உரையாற்றி இருக்கார்கள். அதுக்கு பின்னால் நாங்களாம் உரையாற்றுக்கு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். திருமணம் என்றது ஒரு ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. அந்த திருமணம் செய்து கொண்ட பின்னால் பொறுமை என்பது மிக முக்கியமானது. பொறுமை இல்லை என்றால் பல சைத்தான்கள் நம்மளை ஊடுருவி இன்றைக்கு பல இந்த சமூகத்தில் பல பிரச்சனைகள் சந்திக் கொண்டு இருக்கிறது. ஆகையால் திருமணம் செய்து கொள்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக நாம் செய்து கொண்டிருக்கோம், பிள்ளைகள் பெற்றுக் கொண்டிருக்கோம். ஆனால் பொறுமை இழந்து விட்டு கொண்டிருக்கிறோம். ஆகையால் நாம் பொறுமையாக இந்த திருமணத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொண்டோமோ அதே மாதிரி நம்ம விட்டு கொடுத்து நடந்துக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் அனைவரும் இந்த மணமகளை துவா செய்ய என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு வல்ல வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.